ஈசனடி போற்றி,
எந்த அடி போற்றி,
நேசனடி போற்றி,
சிவம் சேவடி போற்றி,
நேயத்தே நின்ற
நிமலனடி போற்றி,
மாயப்பிறப்பருக்கும் சீரார் பெருந்துறையிடம்
மன்னனடி போற்றி, தேவனடி போற்றி, அருளும் மலை போற்றி
ஆராத இன்பம் போற்றி போற்றி. பொங்காமத பெருமான் பதமலர்கள் போற்றி
போற்றி போற்றி.
பஞ்சபுராணம் சொல்லமா.
சந்திரனும் தன்புணலும் சந்தித்தான்கான் தாழ் சடையான்கான் சார்ந்தார்க்கு அமுது ஆனான்கான். அந்தரத்தில் சுரர்புறம் மூன்று மூன்று அட்டான்கான் அவ்வுருவில் வில்லால் உருவம் ஆயினான்கான். பந்தரத்து நான்மறைகள் பாடினான்கான் பல பலவும் பாடி பயில்கின்றான்கான். மந்திரத்து மறைபொருளுமாயினான்கான் மாகடல் சூழ் கோகரணம் மன்னினானே.
திருவாசகம்.
இன்றெனக்கருளே இருள் கடிந்து உள்ளத்து இன்றெனக்கருளே இருள் கடிந்து
எனக்கு அருளி இருள் கடிந்து உள்ளத்தே எழுகின்ற ஞாயிறு போ பாடு திரு
போன்ற நின்ற நின் தன்மை நினைப்பற நினைந்த நின்ற நின் தன்மை நினைப்பற நினைந்த நீ அல்லால் பிரிதி மட்டின்மை சென்று சென்று அணுவாய் தேய்ந்து தேய்ந்து ஒன்றா திருப்பெருந்துறை உரைசிவனே.
நினைப்பதற்கு நினைந்தே நினைப்பற நினைந்தே எனக்கு சென்று சென்று தொழுவாய்.
ஒன்றும் நீ அல்லை அன்றி ஒன்றில்லை, ஒன்றும் நீ அல்லை அன்றி ஒன்றில்லை, யாருடை அறிய இருப்பாரே, யாருடை அறிய இருப்பாரே.
திருவிசைப்பாய்
திருவிசைப்பா.
திருவிசைப்பா. அம்மா
நிரணி பவள குன்றமே நின்ற நெற்றிக் கண்ணுடையதோ நெருப்பே பேரணி புவன போகமே யோக வெள்ளமே மேருவள் வீரா ஆரணி சடையும் அற்புத கூத்தா அமுன் செய் அமலத்தரசே யுவரணி கொடியன் ஈசனே உன்னை தொண்டனே நீ செய்யுமாறு அருள்
திருப்பல்லாண்டு.
விண்டு மனத்தவர் போமின்கள் மெய்யடியார்கள் விரைந்து வம்மின் கொண்டும் கொடுத்தும் குடிகுடி ஈசற்கு ஆட்செய்மின் குலாம் புகுந்து அண்டம் கடந்த பொருள் அளவில்லதோர் ஆனந்த வெள்ளப் பொருள் பண்டும் இன்றும் என்றும் உள்ள பொருள் என்றே பல்லாண்டு கூறுதுமே.
சேக்கிழார் எல்லாம் கேட்க.
அப்படியே போடும்.
ஆங்கவர் மனத்தின் செய்கை அரணடி போது காக்கி ஓங்கிய வாக்கின் செய்கை உயர்ந்த ஐந்தெழுத்து காக்கி நான்கு கை தொழிலின் செய்கை தம்பிரான் அடியார்க்காக பாங்குடை உடையும் கீழும் பழுது கோவணமும் நெய்தார்.
சிற்றம்பலம் திருப்பூர் சொல்லுவோம்.
வசனமிக ஏற்றி மறவாதே, மனது துயராற்றில் உழலாதே, இசை பயில் சடாசரம் அதானே, இகபர சௌபாகியம் அருள்வாயே. பசுபதி சிவாக்கியம் உணர்வோனே, பழனி மலை வீட்டருளுமேலா, அசுர கிளை வாக்கி மிக வாழ அமர சிறை மீட்ட பெருமாளே.
அம்மா பேரு
இசை பயில் சடாசரமதாலே, இகபர சௌபாகியம் அருள்வாயே.
பார்வதி. அம்மை அம்மைக்கு
தொடுக்கும் கடவுள் பழம்பாடல் தொடையின் பயனே நரை பழுத்த துறை தீந்தமிழின் ஒழுகு நரும் சுவையே அகந்தை கிழங்கை அகைந்து எடுக்கும் தொழும்பர் உல கோயிற்கு ஏற்றும் விளக்கே வலசிமையே இமய பொறுப்பில் விளையாடும் இளமென் பிடியே நெறி தரங்கும் உடுக்கம் புவனம் கடந்து நின்று ஒருவன் திரு உள்ளத்தில் அழகொழுக எழுதி பார்த்திருக்கும் உயிர் ஓவியமே மதுகரம் வாய் மடுக்கும் குழற்காடேந்தும் இளவஞ்சி கொடியே வருகவே.
அம்மா இதான் நேசம். எல்லாம் வச்சுக்கலாம் கூட ஏன் இல்லையா?
மலைய துவசன் பெற்ற பெருவாழ்வு வருக வருகவே.
ಈ ಫೋಟೋ ಎದರಲ್ಲಿತ್ತು, ಇದು ಯಾವ್ದು ಅಪ್ಡೇಟ್ ಮಾಡಿರೋದು? ಯಾರು
காவாய் கனகத்திரளே போற்றி.
சித்தாந்த சாத்திரம்.
கைலை மலையானே போ
அன்னோன்தாள் சேர போற்றார் அம்மலம் கழுகி அன்பரோடு மருகி
ಮಾಡಿರೋದು?
மாலர நேயமும் மலிந்தவர் வேடமும் ஆலயம் தோணும் மலரென தொழுமே.
நேயம் மலிந்தவர் வேடமும் ஆலயந்தாரும் மலர்ந்தென
ಈ ಫೋಟೋಲಿ ಮಾಡಿರೋದು.
உலக பொதுமறையாகிய திருக்குறள். அகர
முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார் யாண்டும் இடும்பை
இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பையில
அன்பும் மரணும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை
பண்பும் பயனும் அது.
தென்னாடுடைய சிவமே போற்றி.
என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி. பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி.
அண்ணாமலை
பரகுமுனியே மன்னா போற்றி. அன்னாரமுத கடலே போற்றி.
ஆடக
மதுரை அரசே போற்றி. கூடல் இலங்கு குருமணி போற்றி. தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி. அறமுது ஆனாய் போற்றி.
அங்கம் பார்வதி அம்மையுடனாய பரம்பொருள் திருவடிகள் போற்றி.
போற்றி போற்றி.
வாய் கனகத்திரளே போற்றி.
இலைமலையானே போற்றி போற்றி.
அவர் என்ன சொல்றாரு? நேசநாயனார் சொல்றாரு. இந்தாங்க.